எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்து, வானமும் பூமியும் படைத்த எண்ணுக்கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பேனா. எண்ணுக்கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். மலைகள் பெயர்ந்தகன்றிடினும் நிலை மாறி புவி அகன்றிடினும், மலைகள் பெயர்ந்தகன்றிடினும் மாறிடுமோ அவர் கிருபை என்னாலும் ஆறுதல் எனக்கவரே. ஆஹா, மாறிடுமோ அவர் கிருபை என்னாலும் ஆறுதல் எனக்கவரே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். என் காலை தள்ளாட ஓட்டார், என்னை காக்கும் தேவன் உறங்கார். என் காலை தள்ளாட ஓட்டார். இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன் ராப்பகல் உறங்காரே. ஆ, இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன் ராப்பகல் உறங்காரே. எனக்குத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எத்தீங்கும் என்னை அணுகாமல் ஆத்துமாவை காக்கும் என் தேவன். எத்தீங்கும் என்னை அணுகாமல் பொக்கையும் மரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலாயா. பொக்கையும் மரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலாய். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். வல பக்கத்தின் நிழல் அவரே, வலுவாமல் காப்பவர் அவரே. வல பக்கத்தின் நிழல் அவரே. சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே. ஆ, சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கர்த்தாவே, உமது செவியை சாய்த்து கேளும், கர்த்தாவே உமது கண்களை திறந்து பாரும், சனகெரிப் ஜீவனுள்ள தேவனை நிந்திக்கும்படிக்கு சொல்லி அனுப்பின வார்த்தைகளை எல்லாம் கேளும். இந்த பகுதியில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இவனை எசேக்கியாவை எதிர்த்து வரு எசேக்கியா ராஜாவை எதிர்த்து வருகிற அந்த சனகெரிப்பை ஆண்டவரை நீரே பாரும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய எதிரிகளை கர்த்தர்கிட்ட ஒப்படைக்கிறார். கர்த்தாவே உமது செவியை சாய்த்து கேளும், கர்த்தாவே நீர் உமது கண்களை திறந்து பாரும், அவன் ஜீவனுள்ள தேவனை நிந்திக்கும்படிக்கு சொல்லி அனுப்பின வார்த்தைகளை எல்லாம் கேளும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எசேக்கியா ராஜா வந்து ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணுதாரு. ஏன்னா அவர் வந்து எசேக்கியா ராஜாவுடைய ஆயுசு நாட்கள் முடிந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது கூட அவர் கர்த்தரிடத்துல தான் விண்ணப்பத்தை, என்னுடைய விண்ணப்பத்தை கேட்பவரே அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட தான் விண்ணப்பத்தை விண்ணப்பம் விண்ணப்பத்தை ஊற்றுவார். நம்மும் கூட அந்த நாளில் கூட நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு அவரிடத்துல சொல்லுவது தான். வேற எந்த மனுஷனும் நமக்காக என்ன செய்ய முடியாது, வழக்காட முடியாது. எந்த மனுஷனும் நமக்காக காரியங்களை மாற்றி அமைக்க முடியாது. எந்த மனுஷனோ எந்த மனுஷியோ இல்லை யாரோ உறவினர்களோ நம்முடைய சொந்தக்காரங்களோ யாருமே நமக்காக எதையும் செய்ய முடியாது. ஆனால் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார் என்ற சங்கீதக்காரனின் வார்த்தைகளை யாரெல்லாம் பிடிச்சுக்கிட்டாங்களோ அவங்களுக்கு கட்டா கட்டாயமாக ஆண்டவர் செய்வார், அந்த காரியங்களை செய்வார். அந்த நெருக்கடி நேரத்தில் அவர் சொல்றாரு, கர்த்தாவே உமது செவியை சாய்த்து கேளும், அப்பா நீங்கள் உங்கள் செவிகளை சாய்ச்சி கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த கஷ்ட நேரத்தில் அப்படி புலம்புவாங்க, ஆண்டவரே நமக்கு காது இல்லையா, நமக்கு கண் இல்லையா, என்னுடைய என் பிரச்சனை நமக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரோடு போராடுவாங்க. ஆனால் ஆண்டவர் வந்து அப்படிப்பட்ட வார்த்தைகளை விரும்பலை. அவர் எப்படி செய்ய இப்போ கேட்கணும்னு சொல்றாருன்னா, ஆண்டவரே நீ உங்களுடைய செவியை சாய்த்து கேளுங்கப்பா, உங்கள் கண்களை திறந்து பாருங்கப்பா, எனக்கு விரோதமாக பேசுகிற அந்த வார்த்தைகளெல்லாம் நீங்கள் கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவரத்துல விண்ணப்பம் பண்ணணும்னு தான் அவர் கேட்குறாரு. ஆண்டவர் பாட்டு திட்டுறதுக்கு அவர் சொல்லலை. இப்படியாக நம்முடைய ஜெபத்தை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். யாரெல்லாம் அந்த நாளில் அப்படி கர்த்தரை பார்த்து எனக்கு அதை செய்யலை, இதை செய்யலை, நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க, என்னுடைய எனக்கு மட்டும்தானே இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி வீணான வார்த்தைகளை அலப்பாதபடி நாம் வந்து இந்த எசேக்கியா ராஜா எவ்வளோ பணிவாக ஆண்டவரிடத்துல போறாரோ அது மாதிரி நாமும் கூட கர்த்தாவே உங்கள் செவியை சாய்த்து கேளுங்கப்பா, எனக்கு உங்களுடைய செவியை சாய்ங்கப்பா, என்னுடைய பிரச்சனை இப்படிலாம் இருக்குது, எனக்காக எதிரிகள் எழும்பி நிற்கிறாங்க, நீங்கள் செவியை சாய்த்து கேளுங்க அப்படின்னு சொல்லி நம்ம பணிவோடு கேட்கணும். கர்த்தாவே உமது கண்களை திறந்து பாரும் ஆண்டவரே, உங்கள் கண்களை திறந்து பாருங்கப்பா, எனக்கு ஒரு கருணை காட்டுங்கப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்ம என்ன செய்யணும், கெஞ்சி கேட்கணும். அப்பதான் அவர் செய்வார். அதிகாரம் பண்ண அதிகாரம் பண்ணி நம்ம என்ன செய்யக்கூடாது, அவரிடத்துல பேசக்கூடாது. நம்ம தாழ்மையாக என்ன செய்யணும். ஆண்டவர் சொல்றாரு, தாழ்த்துகிறவன் தான் உயர்த்தப்படுவான் அப்படின்னு சொல்லி அந்த பரிசேயரும் ஆயக்காரரும் போய் ஜெபிக்கும்போது பரிசேயர் சொல்வார், நான் வந்து அப்படி வாரத்தில் ரெண்டு நாள் உபவாசிக்கேன், ஆலயத்துக்கு காணிக்கை கொடுக்கேன், நான் அப்படி செய்கிறேன் இப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதே ஆண்டவர் விரும்பலை. அது இல்லாமல் அந்த ஆயக்காரன் போய் பாவியாகி என்மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி தன்னை தாழ்த்துகிறான் பாருங்க. அவனுடைய ஜெபத்தை தான் கர்த்தர் கேட்கிறார். அது மாதிரி நம்ம தாழ்மையின் ஜெபத்தை ஆண்டவரிடத்துல ஏறெடுக்கணும். நம்ம தாழ்த்தி அவரிடத்துல போகும்போது ஆகாப் ராஜா கூட மேட்டிமையாக நிறைய காரியங்களை பண்ணுவான். ஆனால் தாழ்த்தி போகும்போது ஆண்டவர் அவனுக்கும் கூட என்ன சிலர் மன்னிக்கிறார். அதுபோல் நம்ம தாழ்மையாக ஜெபிக்கும்போது ஆண்டவர் நம்முடைய காரியங்களையும் மாற்றி அமைப்பார். அப்பா, அந்த எதிரிகள் வந்து சொல்லி அனுப்பின வார்த்தைகளெல்லாம் நீங்கள் கேளுங்கப்பா, உங்களை நிந்திக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி பணிவோடு தன்னை தாழ்த்தி இவர் ஜெபிக்கிறார். அதனால தான் கர்த்தர் என்ன செய்றாரு, அசிரிய ராஜாவுக்கு எதிராக எழும்பி, சனகரிப்புக்கு எதிராக எழும்பி யுத்தம் செய்கிறார். அங்கே பாருங்க, முறியடிப்பார் கடைசி பார்த்தீங்கன்னா. அப்படியாக நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள் வரும்போது ஆண்டவரிடத்துல நாம் கெஞ்சி கேட்கும்போது அவர் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டு, நம்முடைய கெஞ்சுதலை கேட்டு, நம்முடைய கண்ணீரை கண்டு நமக்கு பதில் கொடுத்து நம்மை ஆசீர்வதித்து, நம்ம எதிரிகளுக்கு முன்பாக நம்முடைய தலையை உயர்த்தி எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிற தகப்பன் அவர்தானே ஆண்டவரே. அதனால் நாம் அவரிடத்துல ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நீர் என்னுடைய பிரச்சனையை கேளுங்கப்பா, என் உம்முடைய செவியை சாய்த்து கேளுங்க, உங்க கண்களை திறந்து பாருங்க, எதிரிகளை என்னை நிந்திக்கிற வார்த்தைகளெல்லாம் என்னையும் உண்மையும் நிந்திக்கிறாங்கப்பா, அதெல்லாம் கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, சோஸ்திரம் ஏசையா. என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, சோஸ்திரம் ஏசையா. சுகம் தருபவரே சோஸ்திரம், வெற்றி தருபவரே சோஸ்திரம், எங்களுக்காக வழக்காடுகிறவரே சோஸ்திரம் என்று நம்ம சொல்லுவோம், சோஸ்தரிப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாரப்பா. நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற உன்னதமான தேவனாய் கர்த்தாவே, உமக்கு நன்றி. நீர் எங்களோடு இணைந்து எங்கள் எங்கள் எதிரிகளுக்கு முன்பாக எங்களை உயர்த்துகிறீரே.